Hi, I'm R O C K Y Rocky. தியானம் பண்ணுறவங்க தியானத்தில் உள்ள நிலைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தியானத்தில் இருக்கிற நிலைகளை தெரிஞ்சு நீங்கள் தியானம் பண்ணும்போது சீக்கிரமாக தியானம் கைகூடும். அதுக்கு நீங்கள் அந்த தியான நிலைகளை தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த தியானத்தில் எத்தனை நிலைகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தியானத்தில் நான்கு நிலைகள் இருக்குது. பொதுவாக நம்ம தியானம் அப்படின்னு எதை சொல்லுவோம் அப்படின்னா, ஜபம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை வேற ஒரு பொருளை வந்து உருவகப்படுத்தி தியானம் செஞ்சாலும் சரி, அந்த தியானம் செய்கிற இடத்துல நீங்கள் இல்லாமல் இருக்கணும், உங்களுடைய உணர்வு நிலை இல்லாமல் இருக்கணும். அதுதான் உண்மையான தியானம். இதுதான் தியானத்துக்கான எளிமையான விளக்கம், நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். பொதுவாக தியானத்தில் நான்கு நிலைகள் இருக்குது. இந்த நான்கு நிலைகளில் முதல் நிலை விழிப்பு நிலை. விழிப்பு நிலை எப்படி இருக்கும்னா, தியானத்தில் அமர்ந்து நீங்கள் தியானம் செய்யும்போது உங்களுடைய நினைவு அப்படியே இருக்கிறது. இதுதான் விழிப்பு நிலை. நீங்கள் தியானத்தில் அமர்ந்து தியானம் செஞ்சாலும் நீங்கள் யார், உங்கள் உங்களை சுற்றி என்ன நிகழுது, எதுக்காக நீங்கள் தியானம் செய்கிறீங்க, எவ்வளோ நேரம் செய்ய போகிறீங்க, இப்படி அத்தனை டேட்டாவும் உங்களுக்கு அப்படியே இருக்கும். இதுதான் விழிப்பு நிலை. இது தியானத்தில் முதல் நிலை. தியானத்தோட இரண்டாம் நிலை என்னென்னா, நீங்கள் தியானத்தில் அமர்ந்து தியானம் பண்ணும்போது உங்களுடைய சுற்றுப்புறத்தை நீங்கள் மறந்துடுவீங்க, உங்களை நீங்கள் மறந்துடுவீங்க. இதனால் இந்த விழிப்பு நிலை இது இல்லையா, முதல் நிலை, இதை நீங்கள் கடந்து போவீங்க. அப்படி கடக்கும்போது கடந்த காலத்தில் உங்களுக்கு உங்களுடைய மனசுக்குள்ளே இருந்த காயங்களாகட்டும், இல்லை ஒரு மகிழ்ச்சியான தருணங்களாகட்டும், இதெல்லாம் மேலே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இரண்டாம் நிலையில தான் இதெல்லாம் மேலே வரும். உங்களுடைய துக்கமும் சரி, உங்களுடைய சுகங்களும் சரி, அந்த எண்ணங்களுடைய அந்த அந்த ரெண்டு சார்ந்து இருக்கிற எண்ணங்கள் வந்து உங்களுக்கு மேலே எழுதுன்னா அது இரண்டாம் நிலையில தான் எழும். இது ஒரு கனவு நிலை மாதிரி இருக்கும். அந்த உங்களுடைய சு சுகங்களும் உங்களுடைய துக்கங்களும் சார்ந்த எண்ணங்கள் வந்து ஒரு கனவு போல் உங்களுக்கு மிதந்துட்டு அப்படியே மேலே எழும். இது இரண்டாம் நிலை. இதை கனவு நிலை அப்படின்னு சொல்லலாம். முதல் நிலை விழிப்பு நிலை. விழிப்பு நிலையில் உங்களுடைய டேட்டாஸ் அப்படியே இருக்கும், வெறுமனே நீங்கள் தியானத்தில் மட்டும் இருப்பீங்க. இரண்டாவது நிலையில் அந்த விழிப்பு நிலையை கடந்து அடுத்த நிலைக்கு போக போகிறீங்க. அப்படி அடுத்த நிலைக்கு போகும்போது அது கனவு நிலையாக இருக்கும். அப்போ உங்களுடைய சுகம் துக்கம் சார்ந்த எண்ணங்கள் எல்லாம் உங்களுடைய மனசுல இருந்து அப்படியே மேலே எழும். இது இரண்டாம் நிலை. மூன்றாம் நிலை அப்படின்றது எப்படி இருக்குன்னா, முதல் நிலையான விழிப்பு நிலையை கடந்து போயிடுவீங்க. இரண்டாம் நிலையான கனவு நிலையை கடந்து போயிடுவீங்க. அப்போ உங்களுடைய தியானத்தோட வலிமையால் ஒரு உறக்க நிலைக்கு போவீங்க. ஒரு உறக்க நிலையில் ஆழ்ந்து போயிடுவீங்க. இப்போ இந்த உறக்க நிலையில் உங்களுடைய மனசும் உங்களுடைய உடலும் புத்துணர்ச்சி பெறுது. அதாவது புதுசாக பிறக்கிறீங்க. ஒரு புதுசாக ஜனனம் எடுக்கிற மாதிரி உங்களுடைய மனசும் உங்களுடைய உடலும் தூய்மையாகுது. இதுதான் மூன்றாம் நிலை, ஒரு உறக்க நிலைக்கு போகிறது. இதுதான் மூன்றாவது நிலை. அந்த விழிப்பு நிலையை கடந்து போயிட்டு கனவு நிலையை கடந்து போயிட்டு ஒரு தியானம் தியான உறக்கத்தில் நீங்கள் ஆழ்ந்து போயிடுவீங்க. அப்போ உங்களுடைய மனசும் உங்களுடைய உடலும் வந்து புதுப்பிக்கப்படுது இந்த மூன்றாம் நிலையில். மூன்றாம் நிலை அப்படின்றது இப்படி தான் இருக்கும். இது ஒரு உறக்க நிலையில் இருக்கும். நான்காவது நிலை வந்து இந்த நான்காவது நிலையில் நீங்கள் மொத்தமாக எல்லாத்தையும் மறந்து போயிடுவீங்க. அப்படி மறக்கிறதுனால உங்களுக்கு யாகாக்கிரம் அப்படின்ற ஒரு நிலை கிட்டும் இந்த தியானத்தில். தியானம் கலைஞ்ச உடனே நீங்கள் ஓரளவுக்கு ஒரு புதிய நிலையில் புதிய மனிதராக ஒரு பரவச நிலைக்கு ஆட்படுவீங்க. இதுதான் நான்காவது நிலை. நான்காவது நிலையில் உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா ஒரு பரவச நிலை கிடைக்கும். நீங்களே புது மனிதராக அந்த மூன்றாவது நிலையில் உங்களுக்கு உங்களுடைய மனமும் உடலும் புதுப்பிக்கப்படும். நான்காவது நிலையில் ஒரு பரவச நிலையை அடைஞ்சு ஒரு புது மனிதராக நீங்கள் உருமாற்றப்படுவீங்க. இதுதான் நான்காவது நிலை அப்படின்றது. தியானம் அப்படின்றது உண்மையாகவே ஒரு மனிதன் வந்து தனிமையை அனுபவிக்கிறது தான் தியானம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதனால் நீங்கள் மக்களை விட்டு தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு வருவீங்க. தியானத்தில் நீங்கள் ஆழ்ந்து போக போக சமுதாயத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்து சமுதாயத்தை வேடிக்கை பார்க்குற நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் வருத்தப்படக்கூடாது. அதனால் நீங்கள் பழமையான நிறைய உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய, இந்த மனசுக்கும் இந்த உடலுக்கும் சந்தோஷம் தரக்கூடிய பல சந்தர்ப்பங்களை பல நிகழ்வுகளை நீங்கள் இழக்க வேண்டியது வரும். பல தருணங்களை இழக்க வேண்டியது வரும். ஆனால் அதுக்காக நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஏன்னா தியானம் அப்படின்றது தனிமையை ஒரு மனிதன் வந்து தனிமையை அனுபவிக்கிறது தான். ஏன் கர்மயோகம் அப்படின்றதே தியானம் தான். அதனால் இந்த கர்மங்களை குறைக்கிறது தான் அந்த தியானம் அப்படின்றது. அந்த கர்மங்கள் குறைஞ்சி போகிறதுக்காக நீங்கள் வருத்தப்பட்டு தனிமையாக இருக்கிறேனே அப்படின்னு நீங்கள் கவலைப்படுறது இருந்தால் உங்களுக்கு தியானம் சித்திக்காது. இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தனிமையான நிலைக்கு அந்த நான்காவது நிலைக்கெல்லாம் நீங்கள் போயிட்டீங்கன்னா அதிகமாக நீங்கள் தனிமைப்படுத்தப்படுவீங்க. தனியாக, அதாவது சமுதாயத்துக்குள்ளே இருந்தாலுமே நீங்கள் வந்து சமுதாயத்தை வேடிக்கை பார்ப்பீங்க நின்று. சமுதாயம் வேறொரு பொருள், நீங்கள் ஒரு வேறு பொருள், வேறொரு பொருளாக தான் இருப்பீங்க. ரெண்டும் நீங்கள் வந்து கலக்க மாட்டீங்க, தனிமையாக தான் இருப்பீங்க. ஸோ அந்த நிலைக்கெல்லாம் நீங்கள் பயந்துட்டு இருந்தீங்கன்னா, அதை அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தியானம் சித்திக்காது. இப்போ சொல்லிட்டேன், நான்காவது நிலையில் இதுதான் நமக்கு நடக்க போகுது. தியானம் அப்படின்றதே நம்மளுடைய மனசுக்குள்ளே நாமளே மூழ்கி ஒரு அற்புத மனிதராக புதுசாக வந்து எழ்றதுக்கான ஒரு சாதனம் தான் அந்த தியானம் அப்படின்றது.
ஸோ இந்த தியானத்தில் இருக்கிற நான்கு வகைகளை புரிஞ்சுட்டு நீங்கள் தியானம் பண்ணும்போது நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்க அப்படின்றத உங்களால் புரிஞ்சிக்க முடியும். முதல் நிலை விழிப்பு நிலையில் இருக்கிறோமா, இரண்டாம் நிலை உறக்க கனவு நிலையில் இருக்கிறோமா, மூன்றாம் நிலை உறக்க நிலையில் இருக்கிறோமா, நான்காவது நிலை பரவச நிலையில் இருக்கிறோமா அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இப்போ இந்த காணொலி மூலமாக தியானத்தில் வந்து எத்தனை வகையான நிலைகள் இருக்குது, அந்த நிலைகள் என்னென்ன, எப்படி இருந்தால் எந்த நிலையில் இருக்கிறது அப்படின்றத கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கும். இப்போ வந்து தியானம் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் முக்கியமாக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறது, தியானம் வந்து ஒரு தனிமையை அனுபவிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களுக்கு கடத்துகிறேன். இதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து சமுதாயத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு வந்து சமுதாயத்தை பார்ப்பீங்க. அந்த பிரிஞ்சு வரக்குள்ளே நீங்கள் முன்னாடி அனுபவித்த பல தருணங்களை, பல சந்தர்ப்பங்களை எல்லாம் இழக்க வேண்டியது வரும். ஆனால் அதை விட பெரிய சந்தோஷமான பல நிரந்தர சந்தோஷமான தருணங்கள்லாம் உங்களுக்கு காத்துட்ருக்குது அப்படின்னு நினச்சிக்கணும். உங்களுடைய பழமையான உங்களுக்கு இந்த உடலுக்கும் மனசுக்கும் சந்தோஷம் தரக்கூடிய பல சந்தர்ப்பங்கள், தருணங்கள், நிகழ்வுகள்லாம் மாறுது அப்படின்னாவே இங்கே நிரந்தரமான சந்தோஷத்துக்கு நம்ம நகர்த்தப்படுறோம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்காக நீங்கள் கவலைப்படக்கூடாது. நிச்சயமாக அந்த தியானம் வந்து உங்களுக்கு சித்தியாயிருச்சுன்னா நீங்கள் ஒரு புது மனிதராக, உங்கள் அற்புதமான ஒரு அற்புத மனிதராக, புது மனிதராக நீங்கள் பெறப்படுப்பீங்க. உங்களுடைய மனசும் புதிதாக இருக்கும், உங்களுடைய உடலும் புதிதாக இருக்கும். உங்களுடைய நோய்வாய், நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தீங்கன்னா உங்கள் நோயெல்லாம் சரியாகும். மனசில் வந்து மனச்சிக்கல்கள், குழப்பங்கள் இருந்தால் அதெல்லாம் தீர்ந்து போயிடும். நீங்கள் புதுசாக மாறுவீங்க, புது மனிதராக மாறுவீங்க, அற்புதமான மனிதராக மாறுவீங்க அப்படின்றத நீங்கள் நினச்சிட்டு தனிமையை அனுபவிங்க. தியானத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த தனிமையை வந்து ருசிங்க, அனுபவிங்க. உங்களுக்கு அப் அதுதான் அந்த தியானத்தோட ஒரு பொருளாக வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.